பொய்யின்ட்டானுவோ. எங்க பாட்டி பொய்ன்னு சொன்னது, எங்க காட்டுல இறங்கிட்டு ஏமாத்துறாங்க, TV யில காட்டுறாங்க. ஆம்ஸ்ட்ராங் இறங்கிட்டு அதை காட்டும் பொழுது அதை இன்னைக்கு நவீன காலத்தில் நம்பல. 1400 வருஷம்னு சொன்னா அடி கொண்டு இருப்பான். அங்கேயே சொன்னார் நபிகள் நாயகத்தை கொடுத்த வேதத்துல பூமியை தாண்டி வேற கிரகங்களுக்கு போகலாம். இதை விட அறிவியலை முன்கூட்டியே சொன்னது மாத்திரம் இல்ல, தூண்டுறது ஒண்ணு பத்தாதா? அது மாதிரி இந்த பூமி அவர் கேட்டதா நிறைய நான் எப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். மொத்த Quran இன்னைக்கு அறிவியல்ல எந்த ஒண்ணு சொன்னாலும் சரி, இந்த அறிவியலுக்கு Quran மாற்றம் ஒண்ணு என்று சொல்லுங்க பார்ப்போம். ஒன்னே ஒண்ணு நான் பதில் சொல்றேன், எதை வேண்டாலும் நீ கேட்கலாம். எந்த அறிவியல் இன்னைக்கு கண்டுபிடிச்ச அறிவியலை கொண்டாந்து வச்சு இதுக்கு வந்து Quran என்ன சொல்லுது, Quran இதுக்கு மாத்தமா இருக்குன்னு ஒண்ணு சொல்லுங்க, இல்லைன்னு நான் சொல்லுவேன். Quran காட்டி உங்கள்ட்ட சொல்லுவேன். குளோனிங் வரைக்கும் நான் சொல்லுவேன், குளோனிங் வரைக்கும் சொல்லுவேன், எதை கேட்டாலும். அதே மாதிரி இன்னும் சில இதுகளை சொல்லிட்டு சொல்றேன். குல்லும் ஃபீ ஃபலக்கின் யஸ்பஹூன் Quran சொல்லுதுங்க. இப்ப இந்த சூரியன் நம்ம பூமி வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். கலீலியோ பூமியை உருண்டைங்கும் போதே அடிச்சு கொண்டு விட்டாங்க. பிந்தி வந்தவன் நபிகள் நாயகம் காலம் எப்படி நீங்க பாத்துக்கலாம். கலீலியோ காலத்திலேயே அவன் பூமியை உருண்டைன்னு சொன்னதுக்காக வேண்டிய அவனை சித்திரவதை பண்ணாங்கன்னா அதுக்கு மிஞ்சின காட்டு மிராண்டிகள் வாழ்ந்த காலம் நபிகள் நாயகம் காலம். அவங்க காலத்துல பூமி மாத்திரம் இல்ல, குல்லும் ஃபீ ஃபலக்கின் யஸ்பஹூன், ஒவ்வொரு கோள்களும் அதற்குரிய பாதைகளிலே நீந்தி கொண்டிருக்கின்றன. சூரியன், சந்திரன், செவ்வாய், இது முகமதுக்கு எப்படி தெரியும்? அவர் கடவுள் தூதருங்கிற அடிப்படை இல்லாமல் இருந்தால், இது கடவுள் வார்த்தையாக இல்லாமல் இருந்தால், அந்த காட்டுமிராண்டி காலத்துல வாழ்ந்த முகமது எப்படி இந்த சூரியன் உருண்டை, சந்திரன் உருண்டை, செவ்வாய் உருண்டை, சுக்கிரன் உருண்டை, வியாழன் உருண்டை எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று சுத்திக்கிட்டு இருக்குது அதுக்குரிய பாதையில, இது எப்படி சொல்ல முடியும்? பூமி தட்டேன்னு சொல்லிக்கிட்டு நம்பிக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் பூமியை உருண்டைன்னு ஒத்துக்கிறாத காலத்துல எல்லா கோள்களும் உருண்டைன்னு ஒரு மார்க்கம் 14 நூற்றாண்டுக்கு முந்தி சொல்லுது. Quran ல டெக்ஸ்ட்ல இருக்கு, நான் அரபி மூலத்தோட உங்களுக்கு சொல்றேன், எந்த நம்பர்னாலும் எடுத்து காட்டிடுறேன். அப்ப ஒவ்வொரு கோள்களும் அதனுடைய பாதையில நீந்தி கொண்டிருக்குல்ல சொல்லி முடிச்சுக்கிறேன். இதை ஒட்டி கேட்கறீங்களா? 2:30க்கு முடிக்கணுமா? அன்பு சகோதரர்களே,
5000 வருஷத்துக்கு முந்தையே சந்திரன், சூரியன், செவ்வாய், இந்த ஜாதகம் இதெல்லாம் வந்து இந்து மதம் ஏற்படுத்தியிருக்குது. நீ நான் 1400 வருஷம் தானே சொல்ற, 5000 வருஷத்துக்கு முந்தையே இருக்குது.
சரி சரி, இருக்கு இருக்கு. அதாவது 5000 வருஷத்துக்கு முந்தைய செவ்வாய், சுக்கிரன், கேதுவெல்லாம் இருக்குன்னு சொல்றாரு. இருக்குதுங்கிறத எல்லாரும் மறுக்கும், கண்ணுக்கு முன்னாடி தெரிகிறத அவங்க என்ன சொல்றதுங்கிற அதை பற்றி எப்படி சொல்றீங்கன்னு தான் நாங்க பாக்குறோம். சந்திரனை பத்தி எப்படி சொல்றீங்க? பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, பிறையை வந்து சிவபெருமான் தலையில சூடிக்கிட்டு இருக்கிறாரு அப்படி நம்புறோம். அதானே உண்டு. பரமசிவன் கழுத்தில் ஒரு பாம்பு இருக்கிறது, அந்த பாம்பு போய் சிவபெருமான் தலையில உள்ள கழுத்துல கிடக்கிற பாம்பு சிவபெருமான் தலையில உள்ள சந்திரனை முழுங்குது, அதனாலதான் சந்திர கிரகணம் ஏற்படுது என்று சொல்லி இருக்குது. அது சரியா? அதனால சந்திர கிரகணம் ஏன் ஏற்படுதுன்னா வள்ளுவரே சொல்றாரு, கண்டது மண்ணும் ஒரு நாள் அலறு மண்ணும் திங்களை பாம்பு கொண்டுட்டுங்கிறார். திருவள்ளுவர் சொல்றாரு பாம்பு போய் சந்திரன் முழுங்குதுங்கிறார், அதான் சந்திர கிரகணத்துக்கு காரணங்கிறார். உதாரணத்துக்காக சொல்லி காட்டுறார். திங்களை அதுக்கு இருக்கு. ஆமா, எது ஆமா ஆமா இருக்கு இருக்கு. இல்ல அந்த அடிப்படையில் வேணாலும் பேசலாங்கிற. நான் என்ன சொல்றேன்னா, அந்த அடிப்படையில கொண்டு வந்தாலும் பூமி உருண்டைங்கிற அந்த அடிப்படையில மாற்றம் கிடையாது. எப்படி உருண்டை நிரூபிக்கிறதுல வேண்டுமானால் அதுல பல கருத்துக்கள். நான் சொன்னது என்ன தெரியுமா? பூமி உருண்டை, இது ப்ராஃபட் முகமது சொல்றாரு, Quran ல இருக்கு. பூமி சுத்துது, எல்லா கோள்களும் சுத்துது, சந்திரனுக்கு போகலாம், எல்லா கோள்களுக்கும் போகலாம். இதுக்கு பெரிய நட இது வந்து எந்த நீங்க ரிப்போர்ட் கொண்டு வந்து அதை எடுங்கம்மா. குல்லுன் ஃபீ ஃபலக்கின் யஸ்பஹூன் யாசினா, அந்த நம்பர் எடுத்து கொடுமா, நம்பர் எடுத்து சொல்லுங்க. எனக்கு டெக்ஸ்ட் மனப்பாடம் நம்பர் சொல்ல தெரியாது, அதை எடுத்துருவாங்க. மூலத்துல மனப்பாடம் பண்ணி இருக்கிறதுனால இது வந்து அந்த சந்திர மண்டலத்துக்கு போகலாம்னு சொல்லக்கூடியது வந்து 55வது அத்தியாயம் 33வது வசனம், 55:33. அதே மாதிரி யாசின் அதெல்லாம் இருக்கு. கடல்ல ரெண்டு கடல்கள் ஒன்னா சங்கமிக்குது, ரெண்டுக்கு மத்தியில வித்தியாசம் இருக்குது. இத Quran இது இப்படி விஞ்ஞானம் தானே சொல்லிட்டு போக வரல. சொல்ல போனா அறிவியலை பத்தி Islam என்ன நினைக்குதுன்னு கேக்குறீங்கல்ல, தூண்டுது, அவ்வளவுதான் விஷயம். ஆதரிக்குது, கண்டுபிடிக்க சொல்லுது, இந்த மாதிரியான ஊக்குவிக்குது ஒண்ணு. அதே நேரத்துல எந்த அறிவியலா இருக்கட்டும், சாதாரண நாலு நாள் பிளேடா இருக்கட்டும், கெட்டதுக்கு பயன்படுத்தாதேன்னு சொல்லுது. அதாவது இப்ப அறிவியல் கம்ப்யூட்டர் இருக்குது, இன்டர்நெட் வரைக்கும் போறோம், அதுக்கு மேலையும் போகலாம், பிஎஃப் வரைக்கும் போகலாம், என்ன விளவு வேண்டாலும் பார்க்கலாம். அதை Islam தடுக்கும். சினிமான் இருக்குது, அந்த சாதனங்களை நல்லது சொல்றதுக்கு பயன்படுத்தலாம். TV தொலைக்காட்சியே இருக்குது, அழகா அறிவியலை கற்றுக் கொடுக்கலாம், கம்ப்யூட்டரை கற்றுக் கொடுக்கலாம், பள்ளிக்கூடத்து பாடத்தை கற்றுக் கொடுக்கலாம், சமையலை கற்றுக் கொடுக்கலாம், சுகாதாரத்தை கற்றுக் கொடுக்கலாம். அதுல வந்துகிட்டு படுக்கை அறை காட்சியை கற்றுக் கொடுக்கலாம்னு சொன்னா அதை Islam இருக்கும். அதை பயன்படுத்துற விதத்தில் சிலத எத்தனை நம்பரு, அதாவது 3640 இருக்காங்க, 3640.
அறிவியல் பத்தி சொன்னீங்க.
இல்ல நிறைய அருமாதிரி இந்த பாருங்க அறிவியல் சம்பந்தமா அது
Quran ல வந்து அறிவியல் கரெக்டா இருக்கும், அறிவியல் தாண்டி இதுவா இருக்காதுன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா மாற்றமா இருந்தா சொல்லுங்க.
அதுல ஒரு என்னுடைய ஒரு முஸ்லீம் நண்பர் என்கிட்ட ஒரு கொஞ்சம் சொன்னாரு. என்ன சொன்னாருன்னா, Quran ல என்ன சொல்லிட்டு இருக்குன்னா, ஒரு நாளைக்கு 5 தடவை பிரேயர் பண்ணணும்னு Quran சொல்லியிருக்கு சொன்னாரு.
சரி.
இன்னொரு 5வது கட்டளை என்னன்னா, தன் வாழ்நாளுக்குள்ள ஹஜ் யாத்திரை போகணும் அப்படின்னு சொன்னார். அதாவது எப்படின்னா, ஒரு நாளைக்கு 5 தடவை வந்து பிரேயர், ஒரு தடவை பிரேயர் பண்ணா 2 தடவை பண்ணலாம், 5 தடவை பிரேயர் ஒரு Quran ஏ சொல்லுது. அதுக்கு வந்து ஆபீஸ் போறேன், நான் இப்ப 7 மணிக்கு ஆபீஸ் போறேன், நைட் 7 மணி தான் வரேன். என்ன போல எவ்வளவு நண்பர்கள் இருப்பார்கள். அது நிறைய ஒர்க்கும் இருக்கு எங்களுக்கு ஆபீஸ்ல, வீட்டுல ஒர்க்கும் இருக்கும். இதுல வந்து Quran உடைய ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து 5 தடவை பிரேயர் பண்றேங்கிறது அறிவியல் இதுவா எப்படி இருக்குன்னு தெரியல.
இது அறிவியலுக்கு வராது, இது அறிவியல்
ஒன்னாவது இல்ல இல்ல, அது அறிவுபூர்வமா எப்படி பிராக்டிகலா? அது Quran சொல்றது பிராக்டிகலா ஒரு மதத்தினுடைய இதுதானே.
இல்ல அறிவியலுக்கு இதுல ஒண்ணு இந்த பிரேயர் நடத்துறதுனால புற்றுநோய் வரும்னு அறிவியல் சொல்லல.
அதான் சார். இல்ல இல்ல இல்ல, இது சார், இது வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறீங்க இல்லையா, Quran இன்ஸ்ட்ரக்ஷன்.
அறிவியல்னா என்னன்னு கேட்டா நடைமுறைக்கு கஷ்டமா இருக்குங்க, அதை சொல்லுங்க.
ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறது ஒன்று. ரெண்டாவது இன்ஸ்ட்ரக்ஷன் கட்டாயமா ஹஜ் யாத்திரை பண்ணினா நல்லதுன்னு ஒரு சொல்லியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அந்த முஸ்லிம் நண்பர் என்ன சொன்னாரு, ஏன்னா நீ போலியா ஹஜ் யாத்திரைக்குன்னு? நான் ஏழை பல பணக்காரங்களும் எல்லாம் Quran ஐ ஃபாலோ பண்ணுவாங்க, நான் ஏழை எல்லாரும் Quran ஐ ஃபாலோ பண்ண முடியாது.
சரி இல்ல தப்பா நீங்க சொல்றீங்க.
அப்படி ஒரு இது Quran ல இருக்க.
என்னன்னு கேட்டா நீங்க ரெண்டாவது நான் வர்றேன், அவங்க சொன்னதுக்காக வேண்டி அது முடிச்சிடறேன், இவங்க கேள்விக்கு வந்துருவோம். அது இன்னொரு முக்கியமான அறிவிப்பு என்னன்னா 2-7 நம்ம 2:30க்கு வந்து சாப்பாடு. ஏன்னா வயிறு ஒண்ணு இருக்குல்ல,
ஒரு நிமிஷம்,
இல்ல இதை முடிச்சிருந்த விளக்கம் சொல்ல வேண்டியதுனால புது கேள்வி இல்லாம இருந்தா நல்லா இருக்கு, அதை முடிச்சிருவேன். அதுக்காக தான் 2:30க்கு நம்ம முடிக்கணும்.
ஒரு நிமிஷம் இருங்க.
இதை மாசம் மாசம் நம்ம நடத்துறோம், ஒவ்வொரு மாசமும்.
5 வேளை தொழுதே ஆக வேண்டுமா? ஏன் ஒரு வேளை தொழுதா போதாதா?
சரி,
இப்ப இருக்கிற யுகத்துல மனுஷங்க வந்து வேலை செய்யவே டைம் பத்தலன்னு இருக்கிறாங்க. வேலை செய்யவே டைம் பத்தலன்னு எவ்வளவு இதாக போறாங்க. 5 தடவை தொழுதுதான் ஆகணும், அதுவும் குறிப்பிட்ட நேரத்துல தொழுதுதான் ஆகணும். ஒரு வேளை தவறினாலும் தண்டனை உண்டுன்னு இருக்கிறீங்க. அது எப்படி முடியும்?
பிராக்டிக்கலா உள்ளது. ரைட்டு,
இறைவன் எங்கேயும் இருக்கிறார், தூண்லயும் இருக்கிறார், தூசுலயும் இருக்கிறாரு, துரும்புலயும் இருக்கிறார், எல்லாம் இருக்கிறாருன்னு சொல்றீங்க. அப்ப வேலை செஞ்சு அங்கேயே கூட தொழுகலாம்ல. அதை விட்டு வந்து காலை கழுவணும், கையை கழுவணும், எல்லாத்தையும் கழுவி முடிச்சுட்டு அப்புறம் உள்ள போய் தொழுகணும். அங்கிருந்து அவங்களுக்கு வேலை கெடுதல. சூரிய கிரகணம் வரும்போது ஃபர்ஸ்ட் காலை தொழுகணும், அப்புறம் 2 நிழல் வந்து 2 மடங்கு ஆகும்போது அப்போ தொழுகணும், சாயந்தரம் அந்த இது அப்படின்னு ஒவ்வொரு தொழுவா சொல்றீங்க.
சரி ரைட்டு, விளங்கிருச்சு.
வீட்டுல இருக்கிறவங்களுக்கு சரியாகும் இது.
சுருக்கமா நான் புரிஞ்சேன், நான் வளைக்கிறேன். ரைட்டு, சரி சரி, ரைட்டு, வேற அவ்வளவுதானே?
வீட்டுல இருக்கிறவங்களுக்கு பரவாயில்ல, வெளியே வேலைக்கு போறவங்க எப்படி தொழுவாங்க?
சரி, இது ஒன்னாக்கா அந்த ரெண்டு ஐயாவும் ஒரு கேள்வி தான் கேட்டிருக்கிறாங்க. தயவுசெய்து இந்த புது கேள்விகள் வராம இருந்தா நம்ம ஒரு கண்களை கொண்டு வந்து முடிச்சிடலாம். ஏன்னா 2:30க்கு நம்ம மண்டபம் பிடிச்சிருக்கோம்ல, 2:30க்கு முடிச்சு சாப்பாடு டயத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இதை ஒவ்வொரு மாசம் அடுத்த மாசம் ஃபுல் டேயா கூட வைக்கலாம். நீங்க ஒத்துழைச்சீங்கன்னா. உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை பல பொழுதுபோக்குகள்லாம் இருக்குமேங்கிறதுக்காகத்தான் நம்ம ஆஃப் டேயா வைக்கிறத. நீங்க தயாருன்னா எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த மாசம் மாசம் இது நடத்துறோம். இன்னும் எவ்வளவு கேள்விகள் நம்ம கேட்கலாம். அதனால வந்து இந்த வந்த கேள்விகளோடு நம்ம முடிச்சுக்கிறோம். சரியா? மற்ற கேள்விகள் மிச்சமா இருந்தா வருத்தப்பட்டுக்கிறாங்க. சரி, அப்ப சாரு கேட்டபடி பிரச்சனைகள் தீர்வுன்னு சொல்றாங்க. நீங்க என்ன பிரச்சனை? பொருளாதார சுரண்டல்ங்கிறீங்க. Islam வட்டியை ஒழிக்குது, அதை தவிர ஒரு சுரண்டலை ஒழிக்கிறதுக்கு ஒரு மார்க்கமே இல்லை. உதாரணத்துக்கு சொல்றேன், தீண்டாமைங்கிறீங்க. தீண்டாமை எதை வச்சு ஒழியும்னு கேட்டா அந்த எல்லாரும் ஒரு தாய் தந்தைக்கு பிறந்த கோத்திரம்னு சொல்வதன் மூலமா தான் ஒழியும். இந்த தீண்டாமை ஒழிக்கணும்னு சொன்னா அதை ஒரு தத்துவமா Islam சொல்லிட்டு போல, பிராக்டிக்கலா கொண்டு வர்றதுக்காக தான் இந்த சகோதரர்கள் ரெண்டு பேரும் எதை சிரமம்னு சொன்னாங்களோ. நீங்க கொஞ்சம் நேரம் கொடுங்கம்மா. சரி கொடுங்க. இந்த ரெண்டு அந்த பெரியவரும் தம்பியும் சரி, கொடுத்துருங்க, சலசலப்பு இல்லாம கொடுத்துருங்க. அப்ப நீங்க இந்த ஐயாவும் தம்பியும் கேட்டாங்க இல்லையா, 5 நேரம் போற சிரமம். உங்களுக்கு சிரமமா இருக்கலாம். முஸ்லீம்கள்ட்ட இந்த தீண்டாம ஒளிஞ்சதுக்கு என்ன காரணம் தெரியுமா? வெறுமனே தத்துவமா சொல்லிக்கிட்டு இருக்காம 5 நேரம் அவனை நிப்பாட்டி வைக்கிறோம். இவனுக்கு பக்கத்துல அவன், அவனுக்கு பக்கத்துல இவன், இவனுக்கு பின்னாடி அவன், அவனுக்கு பின்னாடி இவன். அப்படிங்கும் போது என்ன ஆகுதுன்னா, முதல்ல வர்றான், இவன் என்னடா தாழ்ந்தவன் ஏன் பின்னால் நிக்கிறான் அப்படின்னு முதல் நாள் நினைக்குவேன். அடுத்த நேரம் நின்றான்.